الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، أما بعد، فقد قال الله تعالى في محكمه العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون. وقال نبينا صلى الله عليه وسلم: إن الموت فزع. அன்பார்ந்த சகோதரர்களே, ஒரு ஜனாசாவை இந்த இடத்திலே அடக்கம் செய்தவர்களாக நமக்கும் ஒரு நாள் இப்படியான ஒரு நிலை இருக்கிறது என்பதை நினைவுபடுத்துவதற்காக இந்த இடத்திலே நின்று கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்திலே நாம் வாழ்கின்ற காலகட்டங்களிலே நாம் ஒரு சர்வ சாதாரணமாக குறிப்பிட்ட சில நாட்களுக்கு தங்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பம், பயணம் போக வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டால், அல்லது தற்காலிகமாக வெளிநாடுகளுக்கு உழைக்கச் செல்கின்ற நாம் இப்படி நமது வீட்டிலிருந்து நாம் வெளிக்கிளம்பி எங்காவது சில நாட்கள் அல்லது சில வருடங்கள் தங்க வேண்டி ஏற்பட்டால் அந்த இடத்தை பற்றி நாம் பலரிடமும் விசாரிப்போம். அது எப்படியான இடம், வெளிநாட்டுக்கு செல்கின்றவராக இருந்தால் அது எப்படியான கம்பெனி, அதில் சம்பளம் என்ன, அதனுடைய அதனுடைய சொகுசுகள் என்ன, இப்படியெல்லாம் நாம் விசாரி விசாரித்து விட்டுத்தான் நாம் அந்த இடத்திற்கு செல்வதற்கு தயாராகுவோம். ஆனால் இந்த உலகமே ஒரு தற்காலிகம் என்பதை நாம் மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உலகத்திலே வாழ்கின்ற நாம் இதுதான் உண்மையான நிலை. இங்கே ஒரு ஜனாசாவை நாம் அடக்கி இருக்கிறோம் என்றால் இந்த நிலைதான் நம் ஒவ்வொருவருக்கும் காத்து கொண்டிருக்கிறது. அதுவரைதான் இந்த உலக வாழ்க்கை. இந்த உலக வாழ்க்கையை நமக்கு தந்திருப்பது இந்த கபருக்கு பின்னால் உள்ள வாழ்க்கையின் சொகுசுகளை நீங்கள் இந்த உலகத்திலே தயாராக்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹு தாலா இந்த உலக வாழ்க்கையை நமக்கு தந்திருக்கின்றான். அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட நல்ல மக்களே, விசுவாசிகளே, இறை விசுவாசிகளே, வல் தன்னுர் நஃப்சுன் மா கத்தமத் லிகத், உங்களுக்கு மரணத்தின் பின்னால் ஒரு வாழ்க்கை இருக்கிறது. உங்களுக்கு இந்த நிமிடமோ அல்லது நாளையோ நாளை மறுநாளோ மரணம் வரப்போகிறது. மரணத்தின் பின்னால் தான் உண்மையான வாழ்க்கை இருக்கிறது. எனவே வல்தன்துர் நஃப்சுன் மா கத்தமத் லிகத், அந்த கபருடைய வாழ்க்கைக்காக, அதன் பின்னால் உள்ள உண்மையான அழிவே இல்லாத வாழ்க்கைக்காக நீங்கள் எதை தேடி வைத்திருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் ஒவ்வொருவரும் சுய பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். உங்களை நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள், கேள்வி கேட்டுக்கொள்ளுங்கள், அதற்கான ஏற்பாடுகளை தயார் செய்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிட்டு சொல்கிறார். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, எத்தனையோ உபதேசங்களை கேட்கிறோம். ஒரு மனிதனுக்கு இந்த மரணத்தை விட பெரிய உபதேசம் எதுவும் கிடையாது. காரணம், நாம் கண் முன்னால் பார்த்தோம், சுமந்து வந்தோம், பின்தொடர்ந்தோம். ஒரு குழந்தையாக பெற்று வளர்ப்பதற்கு ஒரு தாய் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார், அந்த தாய் தந்தையர்கள் எவ்வளவு கனவுகளோடு வளர்த்திருப்பார்கள். ஆனால் மரணித்து விட்டால் இங்கே கபறு தோண்டுவதற்கு நாம் இரண்டு மூன்று பேர் சேர்ந்து தோண்டுகிறோம், அடக்குகிறோம், அதற்கு மண்ணை போடுகிறோம். உலக வாழ்க்கை முடிந்து விடுகிறது. நமது கண்களுக்கு இந்த வாழ்க்கை மறைந்து விடுகிறது. அதன் பின்னால் உலகத்தோடு நாம் ஒட்டி விடுகிறோம். சென்றவர் சென்றவர் தான். அங்கே அவருக்கு என்ன நடக்கிறது என்று இங்கு ஒவ்வொரு பயான்களிலும் சொல்லப்படுகிறது. அதன் பின்னால் இந்த உலக உலகத்திற்கு திரும்பி வர முடியாது. நன்மை செய்வதற்கோ அல்லது நம்மை நாம் மாற்றிக்கொள்வதற்கோ திரும்பி வர முடியாது. ஆனால் நாம் இவைகளை மறந்துதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்மை நாம் மாற்றிக்கொள்வதற்கு தயாரில்லை. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யத்பஉல் மையித தலாதா, மூன்று விடயங்கள் ஒரு ஜனாசாவை பின்தொடர்கிறது. அஹ்லுஹு, அவருடைய குடும்பம், வமாலுஹு, அவருடைய பொருளாதாரம் சொத்து செல்வம், வஅமலுஹு, அவருடைய நன்மை தீமைகள். யர்ஜுஉ இஸ்னான் வயப்கா வாஹித், இரண்டு அவரை அடக்கம் செய்த பின்னால் திரும்பி விடுகிறது. யர்ஜுஉ அஹ்லுஹு வ மாலுஹு, அவருடைய குடும்பமும் அவருடைய பொருளாதாரமும் திரும்பி விடுகிறது. அவருடைய உலகத்திலே இருந்த பட்டம் பதவிகள் அனைத்தும் திரும்பி விடுகிறது. வயபுகா அமலுஹு, அவர் உலகத்திலே செய்த நல்லறங்கள் தீயறங்கள் நன்மைகள் தீமைகள் மட்டும்தான் அந்த கபரிலே தங்கி இருக்கிறது. அதற்கேற்ற வாழ்க்கையைத்தான் அந்த கபரிலே அவர் அனுபவிப்பார். அதன் பின்னால் அவர் இந்த உலகத்திலே எந்த நலவுகளை செய்து கொண்டிருந்தாரோ அதற்கேற்ற வாழ்க்கைக்குத்தான் அவர் எழுப்பப்படுவார். எந்த தீமைகளை செய்து கொண்டிருந்தாரோ அவர் அப்படிப்பட்ட கை சேதமான நிலையில் தான் மறுமையை சந்திப்பார் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, தற்காலிகமான உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனக்கும் உங்களுக்கும் எந்த நிமிடம் நமது மூச்சுக்காற்று நிற்கப் போகிறது என்பது தெரியாது. அல்லாஹ் தஆலா நமக்கு இன்னும் சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறான். சந்தர்ப்பம் தந்திருப்பது நாம் உலகத்திலே அடுத்தவரோடு போட்டி போடுவதற்கோ, பொறாமை கொள்வதற்கோ, பழி வாங்குவதற்கோ, வஞ்சகம் தீர்ப்பதற்கோ கிடையாது.
அனைத்தையும் மன்னித்து ஒரு திருப்தி கொண்ட உள்ளமாக, நல்ல உள்ளமாக, அல்லாஹ்வை திருப்திப்படுத்தக்கூடிய உள்ளமாக இந்த பூமியிலே வாழ்ந்து அல்லாஹ்வுக்கு விருப்பமான நல்ல மக்களாக மரணிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் தஆலா நமக்கு இன்னும் ஆயுளை தந்திருக்கிறான். எனவே நானும் நீங்களும் இந்த பூமியிலே அல்லாஹ்வை திருப்திப்படுத்தக்கூடிய நல்ல மக்களாக வாழ்ந்து மரணிப்பதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.